வணக்கம் தோழமைகளே, நான் உங்கள் kanchana anbuselvam. இப்பொழுது என்னுடைய கதைகளை என் குரலிலேயே கேட்கலாம். புது கதைக்குள்ள போகலாம். என்னவளே காதல் என்பது கதையுடைய அடுத்த பாகம். உன் மதியழகில் மயங்கினேனே, பாகம் 3. முதல் பாகத்தில் குமரன், நிலா, கணேசன், ஹேமா என்று அவர்களின் கதைக்களத்தை பார்த்தோம். என்னுயிரே காதல் என்பது கதையின் தலைப்பு. இரண்டாம் பாகத்தில் அவர்களுடைய சந்ததியினரின் கதைக்களத்தை பார்த்தோம். வெண்ணிலாவும் பிருத்திவியும் எவ்வளவு போராட்டங்களுக்கு பிறகு சேர்ந்தார்கள், வாழ்ந்தார்கள் என்பதை உணர்வு பூர்வமாக உணர்ந்து கொண்டோம். இதோ இப்பொழுது மூன்றாம் பாகம், மூன்றாம் தலைமுறையினரின் கதைக்களத்தை பார்க்கலாம். மதி 1. சுற்றியும் பூக்களின் வாசம் நாசியை துளைக்க அதையும் கிழித்து கொண்டு சத்தமாக இரு பெண்களின் சிரிப்பொலி. மகள்களை இவ்வளவு நேரம் தேடிக்கொண்டிருந்த வெண்ணிலாவிற்கு அப்போதுதான் சத்தம் எங்கிருந்து வருகிறது என்று தெரிந்து வேகமாக தோட்டத்திற்கு வந்தார். ஆவேசமாக ஆடிக்கொண்டிருந்த ஊஞ்சல்களில் இரண்டு மகள்களும் சிரித்துக்கொண்டே யார் உயரமாக ஆடுகிறார்கள் என்று போட்டியுடன் ஆடிக்கொண்டிருப்பது தெரிந்தது. அவர்களின் முன்பு இடுப்பில் கையை வைத்து முறைத்தபடியே தோரணையாக நின்றார் வெண்ணிலா. தாயை பார்த்ததும் வேகம் மட்டுமல்ல, சிரிப்பொலியும் மட்டுப்பட்டது. ஏண்டி, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு உன்னை டாக்டராக்கி உட்கார வச்சா இப்படி சின்ன புள்ள மாதிரி உன் தங்கச்சியோட சேர்ந்து ஊஞ்சல் விளையாடிட்டு இருக்க என்று கேட்டார் வெண்ணிலா. அம்மா, டாக்டரா இருந்தா ஊஞ்சல் விளையாடக்கூடாதுன்னு ஏதாவது கட்டுப்பாடு இருக்கா என்ன என்று லகுவாக கேட்டபடியே மிகவும் மெதுவாக விளையாட ஆரம்பித்தாள் மதியழகி. சந்திராவோ தாயை பார்த்ததும் தாங்கள் வைத்துக் கொண்ட போட்டியை மறந்துவிட்டு ஊஞ்சலிலிருந்து எம்பி குதித்தாள். பாத்து பாத்துடி என்று பதறினார் வெண்ணிலா. அதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் ஓடி வந்தவள் தன் அன்னையை கட்டி கொண்டாள். சந்திராவின் தலையை வாஞ்சையாக வருடிவிட்ட வெண்ணிலா, உனக்கு நேரம் ஆகலையா? நீ காலேஜ் போகிறதையே மறந்துட்டியா என்று கேட்டு நிற்க, இல்லம்மா, நான் ரெடி ஆயிட்டேன், அப்பா தான் இன்னும் ரெடி ஆகல, அதனாலதான் கொஞ்ச நேரம் அக்கா கூட விளையாடலாம்னு வந்தேன் என்று மலர்ந்த முகமாக கூறிக்கொண்டிருந்த தன் இளைய மகளை பாதூரமாக வருடி கொடுத்தார் வெண்ணிலா. தலையை கோதியபடியே தாயையும் மகளையும் பார்த்து கொண்டே வந்தார் பிருத்திவிராஜ். சந்திரகுட்டி என்று அழைத்திருந்தான். அவள் திரும்புவதற்கு முன்பாகவே ஓடிச் சென்று தன் தந்தையை கட்டி கொண்டாள் மதியழகி. சந்திராவோ தமக்கையையும் தந்தையையும் இன்முகமாக பார்த்தாலும் தாயை விட்டு அகலவில்லை. அழகி வளர்ந்து விட்டாலும் தந்தையிடம் செல்லம் கொஞ்சுவதில் அவள் இப்பொழுதும் தயக்கம் காட்டுவதில்லை. அவனுக்கு எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் மூத்தவள் மதியழகி மட்டுமே அவர் மனதை நிறைத்தவள் என்பதில் ஐயமில்லை. அந்த இடத்தை யாராலும் ஈடுகட்டிவிட முடியாது. தன் மகளை வாகாக தன் தோள் வளைவில் கொண்டு வந்தவர், என்னடா செல்லம், ஹாஸ்பிட்டல்ல உன்னோட பயணம் எப்படி இருக்கு என்று கேட்ட தந்தைக்கு தலையை சாய்த்து பதிலளித்திருந்தாள் மகள். நல்லா இருக்குப்பா.
புதுசா இந்த உலகத்துக்கு வர்ற ஒரு உயிர் ஜனனம் எடுக்கிறத பார்க்கும்போது ஒரு பரவசமும் சந்தோஷமும் ஏற்படுது. ஒவ்வொரு வாட்டியும் அந்த குழந்தைகளை நான் உணர்ந்து ஸ்பரிசிக்கிறேன்ப்பா. அது ஒரு தனி ஃபீல்பா. நீங்க சின்ன வயசுல சொல்லும் போதெல்லாம் எனக்கு அவ்வளவா அது புரியல. ஏன் நானே பிராக்டிக்கல் பண்ணும்போது, இன்டர்ன்ஷிப் பண்ணும்போது கூட இல்லாத ஒரு உணர்வு இப்ப எனக்குள்ள எழுது. ஒவ்வொரு பிரசவத்திலும் நானும் புதுசா பிறக்கிற மாதிரி ஒரு ஃபீல் என்று மகள் ஆத்மார்த்தமாக கூறிக்கொண்டிருக்க, போதும், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டீங்கன்னா பேசிக்கிட்டே இருப்பீங்க. ஆனா உங்க சின்ன பொண்ணுக்கு காலேஜுக்கு டைம் ஆச்சு, அவளை கூட்டிட்டு போய் விடுறது இன்னைக்கு உங்களோட பொறுப்பு என்று தன் கணவனுக்கு வெண்ணிலா ஞாபகப்படுத்த தன் மகள்களுக்கு தெரியாமல் மெல்லமாக கண்களை சிமிட்டியவன் உதடு குவித்தான் தன் மனைவியை பார்த்து. அதை பார்த்ததும் அவள் பார்வையாலேயே கண்டிக்க அதன் பிறகு சுதாரித்தவன், கிளம்பிட்டியாடா சந்திரா, சாப்பிட்டியா என்று பரிவாக சந்திராவை பார்த்து கேட்டிருந்தார். எப்பவோ ரெடிப்பா, உங்களுக்காக தான் வெயிட்டிங் என்று கூறியவுடன் தன் பெரிய மகளை பார்த்தவர், நீ என் கூட வரியா இல்ல உன் தம்பி கூட போறியாமா என்று கேட்டு நிற்க, அவன் கூடவே போறேன்ப்பா, அவன் இப்பதான் புதுசா இன்சார்ஜ் எடுத்திருக்கான், கொஞ்சம் ஹாஸ்பிட்டலோட ஃபேக்கல்டி பத்தி எல்லாம் தெரியல, அப்புறம் நம்ம ஹாஸ்பிட்டலோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் சொல்லி கொடுக்க வேண்டியிருக்குப்பா. வந்து 2 மாசம் தானே ஆகுது, அது வரைக்கும் நான் அவன் கூட இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம் என்று அழகி லகுவாக கூறினாள். அவள் கூறுவதின் அர்த்தம் புரிந்து அவள் தலையை வருடி கொடுத்தார். சரிம்மா, பார்த்துப்போ, எல்லாத்தையும் அவனுக்கு சொல்லிக் கொடு, அவன் ஏதோ கொஞ்சம் டல்லா இருக்க மாதிரியே தோணுது என்று கூறிவிட்டு அகன்றார் பிருத்திவிராஜ். தன் இளைய மகளை பார்த்தவர், வாடா போலாம், பேகங்க என்று கேட்டு முடிப்பதற்கு முன்பாகவே புள்ளி மானாய் துள்ளி குதித்து ஓடினாள் சந்திரா. அவள் கல்லூரிக்கு செல்ல பையை எடுத்துக்கொண்டு வெளியில் வரும்போதே அவளுக்கு பின்னால் 3 மகன்களும் எதையோ பேசி சிரித்தபடியே படிகளில் இறங்கி வந்தனர். தன் கை வளைவில் ஒரு மகள், எதிரில் ஒரு மகள், படிகளில் இறங்கி வரும் 3 மகன்கள் என்று அனைவரையும் மனநிறைவாய் பார்த்து கொண்டு நின்றிருந்த பிருத்திவிராஜ் சந்தோஷமான பெருமூச்சை வெளியிட்டார். அதே மனநிறைவுடன் தன் மகன்களை பார்த்து பூரித்துக் கொண்டிருந்தார் வெண்ணிலா. சந்திரா அந்த வீட்டு கடைக்குட்டி என்றாலும் அனைவருக்கும் செல்ல தங்கைதான். அவள் எப்பொழுதும் நடப்பதில்லை, ஓடிக்கொண்டுதான் இருப்பாள். மானாக பிறக்க வேண்டியவள் மகளாக உருவெடுத்து விட்டாள் என்று அவ்வப்போது கணவன் மனைவி இருவரும் தங்களுக்குள் சிலாகித்துக் கொண்டதுண்டு. அந்த பேச்சு ஞாபகம் வர இருவருமே ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். எப்படி எப்படியோ மன வருத்தங்களுடன் அவர்கள் வாழ்க்கை தொடங்கி இருந்தாலும் அதன் பிறகு அவர்கள் வாழ்க்கையில் எல்லாம் ஏற்றம்தான். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு குழந்தையை வளர்ப்பதற்கு மட்டுமல்லாமல் பிருத்திவியை பார்த்துக் கொள்வதிலும் எப்பொழுதும் முன்னிலை வகுத்தார் வெண்ணிலா என்றுதான் சொல்ல வேண்டும். குழந்தைகள் வளர வளர சமிஞ்சை பாஷைகளை இருவரும் பரிமாறிக்கொண்டு தங்கள் காதலையும் வளர்த்து கொண்டனர் என்று கூறலாம்.
அவன் அவ்வப்போது கண்களை சிமிட்டி தன் காதலை வெண்ணிலாவிற்கு உணர்த்த அவனிடம் தன் காதலை தனிமையில் தான் வெளிப்படுத்த முடிந்தது வெண்ணிலாவால். ட்ரஸ்ட், ஹாஸ்பிட்டல் என்று அனைத்தையும் அவளே நிர்வகிக்க தன் வக்கீல் தொழிலில் இருந்து நிரந்தரமாக ஓய்வெடுத்துக் கொண்டவள் தன் படிப்பை நிர்வாக திறனில் கொண்டு வந்து 2 வருடங்களுக்கு மேல் ஆகிறது. கார்த்திக் மட்டுமே சிறுவயதில் அப்பாவை போல டாக்டராக போகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தவன் இளங்கலை மருத்துவ படிப்பை தமக்கையுடன் சேர்த்து முடித்தவுடன் இருதய அறுவை சிகிச்சை மேல் படிப்பிற்காக ஜெர்மனிக்கு சென்று தன் 3 வருட படிப்பை முடித்தவன் திரும்பி வந்து 2 மாதங்கள் மட்டுமே ஆகிறது. தம்பிகளுக்கு சொல்லிக் கொடுப்பதற்காகவே ஒன்றாக படிக்க அமர்ந்தவள் கார்த்திக்குடன் சேர்ந்து படித்த படித்தே அவனை விடவும் நல்ல மதிப்பெண்கள் எடுத்து தேறி இருக்க நீட் தேர்விலும் அவனை விடவும் நல்ல மதிப்பெண்களை எடுத்து இருந்தாள். சிறு வயதிலிருந்து படிப்பில் கெட்டிக்காரியானவளுக்கு தந்தையும் தாயும் துணை இருக்க மருத்துவத்துறையை ஆத்மார்த்தமாக தேர்ந்தெடுத்தாள். தந்தையைப் போலவே அவளுக்கு தேனி கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜிலேயே சீட் கிடைத்துவிட கார்த்திக் மதிப்பெண் எடுத்து தேறி இருந்தாலும் கவர்மெண்ட் காலேஜில் இடம் கிடைக்காமல் மதுரையில் உள்ள ஒரு பெரிய தனியார் மெடிக்கல் காலேஜில் அவனுக்கு சீட் கிடைத்திருந்தது. அங்கே ஹாஸ்டலில் தங்கி படித்தவன் விடுமுறைக்கு மட்டுமே வீட்டிற்கு வருவான். ஆனால் தன் சந்தேகங்களை நிவர்த்தி செய்யவும் சிறு வயதிலிருந்தே ஒன்றாக படித்த பழக்கத்திலும் அடிக்கடி அவர்கள் வீடியோ காலில் தங்களின் பாடங்களையும் கருத்துக்களையும் பரிமாறிக்கொள்வார்கள். அவள் தந்தையைப் போலவே கைனகாலஜி மகளிர் மகப்பேரியல் மருத்துவத்தை தேர்ந்தெடுத்து இருக்க கார்த்திக் கார்டியாலஜி இதய சிகிச்சை பிரிவை தேர்ந்தெடுத்திருந்தான். 5.5 வருட மருத்துவ படிப்பை படித்தவுடன் MS மேல் படிப்பிற்காக வெளிநாடு செல்ல போகிறேன் என்று கேட்டதற்கும் பெற்றோர்கள் சம்மதித்திருந்தனர். அதையும் முடித்துவிட்டு அவன் 2 மாதத்திற்கு முன்புதான் தன் வீட்டிற்கே திரும்பியிருந்தான். கார்த்திக் பிருத்திவிராஜின் பிரதிபிம்பமாகவே இருக்க அழகி வெண்ணிலாவின் பிரதிபிம்பமாக இருந்தாள். இரட்டை குழந்தைகள் இருவரின் கலவையாக இருக்க சந்திராவின் உருவ ஒற்றுமையில் கூட எந்த பாகுபாடும் இல்லாமல் போனது. இரட்டை குழந்தைகளை தவிர 3 பேரும் 3 விதமாகத்தான் இருந்தனர். முதலில் அனாதை இல்லமாக மட்டும் தொடங்கி பின்பு அரசின் முதியோர் காப்பகமாக உருப்பெற்று வளர்ச்சி அடைந்திருந்தது. காப்பகத்தின் உள்ளேயே 2 மருத்துவர்களையும் செவிலியர்களையும் அவர்கள் நலனுக்காக நியமித்திருக்க பிள்ளைகள் மருத்துவ படிப்பை மேற்கொள்ளும் போதே வெண்ணிலாவிற்கு இன்னொரு யோசனையும் வந்தது. ஆம், அது மருத்துவமனையை கட்டி ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பது. அதை பற்றி கணவனிடம் கேட்டபோது அவன் எந்த மறுப்பையும் தெரிவித்திருக்கவில்லை. சந்திராவை தத்தெடுத்தவுடன் முதலில் பிருத்திவிராஜ் செய்தது 5 குழந்தைகளின் பேரில் சொத்தை மாற்றி அமைத்ததுதான். பிற்காலத்தில் சந்திராவை பற்றிய விஷயம் அசந்தர்ப்பமாக தெரிய வந்தாலும் தங்கள் குழந்தைகளுக்குள் பாகுபாடு இருக்கக்கூடாது என்று நினைத்தனர். முக்கியமாக சொத்தினால் பிரச்சனை வரக்கூடாது என்றும் யோசித்தனர்.
அதனால் அப்பொழுதே அந்த ஏற்பாட்டை செய்து விட்டிருந்தனர். இந்த சொத்துக்களுக்கெல்லாம் உரிமையானவங்க நம்மளுடைய 5 குழந்தைங்களும். அதோட லீகல் அத்தாரிட்டி உன்கிட்ட தான் இருக்கு. நீ எதையும் என்கிட்ட கேட்கணும்னு அவசியம் இல்லை என்று பிருத்திவிராஜ் மொழிந்திருந்தார். அவன் கைகளில் தன் கைகளை கோர்த்து கொண்டு, எனக்கு உங்களோட துணை இல்லைன்னா எதையுமே நடத்த முடியாது ராஜ். நீங்க எப்பயும் எனக்கு பக்கபலமா இருக்கணும். நான் மட்டும் தனியா கண்டிப்பா என்னால எதையும் பண்ண முடியாது. எனக்கு தோணுனதை சரியா இல்லையான உங்களோட கைடன்ஸ் கண்டிப்பா தேவை என்று அவர் தோள்களில் சாய்ந்து கொண்டே நெகிழ்வாக வெண்ணிலா கூறிக்கொண்டிருந்தாள். அன்பும் காதலும் ஏற ஏற அவன் எப்பொழுதோ அவளுக்கு ராஜாகி விட்டிருந்தான். கண்டிப்பா நிலா, உனக்கு பண்ணாம வேற யாருக்கு பண்ண போறேன்? நீ நல்ல காரியத்துக்காக கேக்குற, எனக்கு அதுல ரொம்ப சந்தோஷம். இல்லாதவங்களுக்கு நம்மளால உதவி பண்ண முடியும்னா நாம கண்டிப்பா பண்ணலாம். நம்ம பசங்களும் வளர்ந்துட்டாங்க, அவங்க கிட்டயும் ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம். ஏன்னா நாம உதவி பண்ணுறோம்னு ஆரம்பிக்கிற ஒவ்வொன்றுமே அவங்களோட சொத்து. அவங்களோட ஒத்துழைப்பு இல்லைன்னா கண்டிப்பா முடியாது. இது மட்டும் இல்ல, நம்ம காலத்துக்கு அப்புறம் அவங்க அதை எடுத்து செய்யணும். இல்லைன்னா நாம் ஆரம்பிக்கிற எதுவுமே அர்த்தம் இல்லாம போயிடும் என்று அவன் கூறுவது எதற்காக என்று வெண்ணிலாவிற்கும் புரிந்திருந்தது. அந்த வருடத்தில் விடுமுறையில் வீட்டிற்கு வந்திருந்த கார்த்திகேயன் அழகியையும் அமர வைத்து தங்களின் கருத்தை பரிமாறிக்கொண்டு அவர்களின் கருத்தை கேட்டிருக்க, வெண்ணிலா பிருத்திவியின் குழந்தைகளுக்கு அவர்களின் நல்ல எண்ணத்தில் கொஞ்சம் கூடவா இருக்காது. முகமலர்ந்து உடனே தங்கள் சந்தோஷத்தையும் சம்மதத்தையும் தெரிவித்திருந்தனர் இருவரும். அதற்கான வேலைகளில் ஈடுபட்டு முடியவே வருடங்கள் கடந்தது. மருத்துவமனை ஆரம்பிப்பது ஒன்றும் லேசான விஷயம் இல்லையே. தொடங்கிய பிறகுதான் வெண்ணிலாவால் அதை உணர்ந்து கொள்ள முடிந்தது. 1000 ஃபார்மாலிட்டிஸ், பணம் தண்ணீராக செலவழிந்தது. அதிகாரிகள், மினிஸ்டர்கள், எம்எல்ஏக்கள் என்று நிறைய பேருக்கு வாரி வழங்க வேண்டி இருந்தது. இந்தியாவில் நல்லது செய்வதற்கு கூட பணம் செலவழிக்க வேண்டும் என்பதை அவள் அப்போதுதான் தெரிந்து கொண்டாள். ஆனால் அவளுடைய கணவன் அவளை தனியாக விட்டுவிடவில்லை. அனைத்திற்கும் பக்க பலமாக இருந்தான். அந்த மருத்துவமனைக்கு செயலாளராக வெண்ணிலாவை தேர்ந்தெடுத்து அனைத்தையும் வெண்ணிலாவின் பெயரிலேயே அவன் செய்து முடித்திருந்தாலும் அவனுடைய மருத்துவ படிப்பையும் மேற்கோளாக காட்டியிருந்தான். அவர்களின் சொத்துக்கள் பல மடங்காக விருத்தியாகி இருக்க மருத்துவமனைக்கு செலவழிப்பதில் அவர்களுக்கு எந்த சுணக்கமும் ஏற்பட்டு விடவில்லை. மதியழகி படிப்பை முடித்ததும் அங்கேயே ஒரு மருத்துவமனையில் முதலில் ஒரு வருடம் வேலை செய்து தன்னுடைய அறிவை பெருக்கிக் கொள்வதற்கும் இவர்கள் மருத்துவமனை கட்டிடங்கள் முடிவடைந்து லீகல் ஃபார்மாலிட்டிஸும் முடிவடைய நேரம் சரியாக இருந்தது. அதன் பிறகுதான் அந்த மருத்துவமனையின் பொறுப்புகளை அவள் ஏற்றுக்கொண்டாள். கடந்த 2 வருடமாக தாயுடன் சேர்ந்து அந்த மருத்துவமனை பொறுப்புகளை அவள்தான் பார்த்து கொண்டிருந்தாள். தந்தையை எவ்வளவு வற்புறுத்தியும் அந்த மருத்துவமனையில் பொறுப்பேற்க மறுத்தவன் இன்னுமே அவன் வேலை செய்து கொண்டிருந்த அதே மருத்துவமனையில் சீஃப் கைனகாலஜிஸ்ட் டாக்டராக வேலை செய்து கொண்டிருந்தான்.
தான் இந்த நாட்டிற்கு வரும்போது தனக்கு இடமளித்த அந்த மருத்துவமனையையும் அதன் பொறுப்புகளையும் விட அவனுக்கு மனம் இல்லை என்பது ஒரு புறம் இருக்க, அவனின் பூர்வீக சொத்திலிருந்து அனுபவிக்க அவனுக்கு இன்னும் மனம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவனின் மூதாதையர்கள் செய்த பாவத்திற்கு வெண்ணிலா கேட்கும் எல்லா நல்ல செயல்களுக்கும் மறுப்பதற்கு அவனுக்கு காரணங்கள் இருக்கவில்லை. அப்படி செய்தாலாவது தன் மூதாதையர்களின் தவறுகளிலிருந்து தன் பிள்ளைகளை காப்பாற்ற எண்ணினானோ என்னவோ. ஆனால் கர்மா என்பது மிகவும் வல்லமை வாய்ந்தது போல. எவ்வளவு மாறினாலும் எவ்வளவு நல்லது செய்தாலும் அது நம்மை ஆட்டி வைத்து விட்டு தான் செல்கிறது. சிலவற்றை விதி என்று எடுத்துக்கொள்வோம், சிலதை கர்மா என்று நினைத்துக் கொள்வோம், சிலவற்றை முன் ஜென்மங்களின் பாவம் என்று குறிப்பு காட்டி விடுவோம், சிலவற்றை மூதாதையர்களின் பாவம் என்று பெயர் வைத்து விடுவோம். இவர்கள் வாழ்க்கையில் நடக்கப் போவதற்கு என்ன பெயரிடப் போகிறார்களோ அதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அழகான சந்தோஷமான அந்த குடும்பத்தில் என்ன பிரச்சனை வர காத்திருக்கிறது என்பதை தெரியாமல் அந்த நிமிடத்தை உணர்ந்து ரசித்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் பிருத்திவி வெண்ணிலாவின் குடும்பத்தினர். கர்மா is boomerang என்ற பழமொழிக்கேற்ப இவர்கள் வாழ்விலும் ஏதாவது நடக்கப் போகிறதா பார்க்கலாம். என்னப்பா நீங்க சீஃப் கைனகாலஜிஸ்ட், இந்த வட்டாரத்தோட கை தேர்ந்த மருத்துவர். நம்ம ஹாஸ்பிட்டல் இல்லாம வெளி ஹாஸ்பிட்டல்ல இருந்தா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு அது டிராபேக்கா ஆகாதாப்பா? நம்மளோட ரெப்புடேஷன் குறையும் இல்லையாப்பா? உங்களுடைய இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கும் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கும் யூஸா இருக்கும்பா என்று மகள் சினுங்கிய போதும், கண்டிப்பா இல்லம்மா, நீங்களும் இதே பேரை எடுத்து இந்த ஹாஸ்பிட்டலை முன்னுக்கு கொண்டு வரணும். அதை விட முக்கியமா மருத்துவத்தை ஒழுங்கா பார்க்கணும். நீங்க இப்ப குழந்தைங்க இல்ல, வளர்ந்துட்டீங்க. நான் எப்பவும் உங்க கையை பிடிச்சிட்டு இருக்க கூடாது. உங்க கையை விட்டாதான் உங்களோட வளர்ச்சி தெரியும். உங்களால முடியும். மருத்துவத்துல நீங்களும் சிறந்து விளங்கணும். எப்ப உங்களுக்கு எந்த ஹெல்ப் வேணும்னாலும் கேளுங்கம்மா, அடுத்த நிமிஷம் ஓடி வந்துடுவேன். உங்க அம்மா உங்க கூட இருக்கும்போது எதுக்கு உங்களுக்கு தயக்கம்? அவ அவளோட கெரியரை கூட விட்டுட்டு நமக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் தான் பாடுபடுறா. இப்ப கூட ஏழைகளுக்காக மத்தவங்களுக்கு உதவுவதற்காக தான் இந்த ஹாஸ்பிட்டல்ல ஓபன் பண்ணி இருந்தாலும் நம்ம பசங்களோட பங்களிப்பும் அதுல இருக்கணும்னு நினைச்சுதான் இத அவள் செயல்படுத்த விரும்பினதே என்று மகளை சமாதானப்படுத்தியவர் அந்த மருத்துவமனைக்கு இலவச சிகிச்சைக்கு வரும் பிரச்சனைக்குரிய பிரசவங்களுக்கு அவரே முன்னின்று செய்தார் என்பது வேறு விஷயம். அவருடைய மருத்துவமனை நிர்வாகிகளும் அதில் தலையிடவில்லை. பிருத்திவியின் மனைவியே மருத்துவமனை தொடங்கி இருந்தும் அங்கே செல்லாமல் இங்கேயே தன் வேலையை பார்த்து கொண்டு அந்த மருத்துவமனையின் ஆஸ்தான மருத்துவனாக இருக்கும் அவரை அவர்களாலும் என்ன கூறிவிட முடியும்? முதலில் மருத்துவமனை தொடங்கும் போது அவர்களுக்கு சுரக்கம் இருந்தாலும் அது சற்று தொலைவில் இருப்பதால் இவர்களுக்கு வரும் வருமானத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருப்பதே அவர்களுக்கு போதுமானதாக இருந்தது போல.
அதனால் அவர்கள் பிருத்திவியை தொல்லை செய்யவும் இல்லை, அவ்வப்போது அவசர ஆபத்திற்கு அவன் செல்லும் போது தடுக்கவும் இல்லை. அவன் இந்தியாவிற்கு வந்த கொஞ்ச மாதங்களிலேயே அந்த வட்டாரத்தின் கைதேர்ந்த மருத்துவனாக மாறிவிட்டிருக்க, பிருத்திவி அந்த மருத்துவமனையில் இருப்பதே அவர்களுக்கு பெருமையானதாக தான் இருந்தது. உதயனும் சந்திராவும் ஒரே கல்லூரியில் இன்ஜினியரிங் சேர்ந்திருக்க, உதயன் 3ஆம் வருடம் படித்துக் கொண்டிருக்க, சந்திரா இப்போதுதான் முதல் வருடத்தில் அடியெடுத்து வைத்திருந்தாள். இன்ஜினியரிங்கில் அவர்கள் தேர்ந்தெடுத்த பிரிவினையும் வெவ்வேறாகத்தான் இருந்தது. செந்திலுக்கு அவ்வளவாக படிப்பில் நாட்டமில்லை. கடமைக்காக கல்லூரிக்கு சேர்ந்தவன் அவர்கள் வீட்டிற்கு முற்றும் மாறுபாடாக பிகாம் படித்துக் கொண்டிருந்தான். அவனுக்கு நிர்வாக திறமையின் மீதுதான் ஆர்வம் இருந்தது. பிகாம் இறுதி ஆண்டு படித்தாலும் பள்ளி படிப்பு படிக்கும் போதிலிருந்தே தாயுடன் அமர்ந்து கணக்கு வழக்குகளில் உதவி செய்ய ஆரம்பித்து விடுவான். நிர்வாகத்திற்கு தேவை என்று அடுத்து MBAவில் சேர வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்தான். ஆனால் எப்பொழுதும் தாய்க்கு துணையாக இருந்தான். ஏனோ அவர்கள் யாருமே வக்கீல் தொழில் பக்கம் செல்லவே இல்லை. ஆனால் வெண்ணிலாவிற்கு அதனால் எந்த வருத்தமும் இல்லை. தந்தையை பார்த்து அவள் ஆர்வத்துடன் அந்த படிப்பை எடுத்துக்கொண்டது போல இப்பொழுது அவளுடைய மக்கட் செல்வங்களும் தந்தையை பார்த்து மருத்துவ படிப்பை இருவர் தேர்ந்தெடுத்திருக்க, தாயை பார்த்து கொள்வதற்காகவே ஒருவன் நிர்வாகத்தை தேர்ந்தெடுக்க முயற்சித்துக் கொண்டிருக்க, மற்ற இருவரும் இன்ஜினியரிங்கை தேர்ந்தெடுத்திருந்தனர். ஏற்கனவே வக்கீல் தொழிலினால் அதன் வாதத்தினால் அவர்கள் குடும்பம் நிறைய பிரச்சனைகளை சந்தித்திருக்கிறது. போலீஸ் வேலையிலும் வக்கீல் வேலையிலும் இருப்பவர்கள் இதுபோல நிறைய பிரச்சனைகளை சந்தித்துதான் ஆக வேண்டும். அதனால் யாரும் அதை தேர்ந்தெடுக்காத போது அதற்காக அவள் வருத்தப்படவில்லை. மாறாக சற்று நிம்மதியும் ஏற்பட்டது எனலாம். ஆனால் அது எல்லாமே அவள் மனதிற்குள் வைத்துக் கொண்டாலே தவிர யாரிடமும் அதை வெளிப்படுத்தி இருக்கவில்லை. ஆனால் பிரச்சனைகள் என்பது எந்த தொழிலிலும் ஏற்படலாம், எந்த வகையிலும் ஏற்படலாம் என்று வெண்ணிலா அறிந்திருக்கவில்லையா அல்லது யோசிக்க மறந்துவிட்டாளா என்று தெரியவில்லை. வெண்ணிலா பிருத்திவியின் வாழ்க்கை ரிவர்சல் தொடங்கியிருந்தாலும் செம்மையுற நன்றாகவே சென்று கொண்டிருந்தது. கடந்த 2 வருடங்களாகவே நிர்வாக பொறுப்பில் அந்த மருத்துவமனையில் மகப்பேறு மருத்துவராக மருத்துவத்தில் திறம்பட பணியாற்றி கொண்டிருக்கும் தன் மகளுக்காக வரன் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எதிர்பார்த்தது போல நல்ல வரன் அமையவில்லை. பிருத்திவியை பொறுத்தவரை தன் மகளுக்கு பிடித்திருக்க வேண்டும், நல்லவனாக இருக்க வேண்டும், அது மட்டுமே அவனுடைய எண்ணமாக இருக்க, தங்கள் குடும்பத்தின் மூத்த பெண் பிள்ளை மருத்துவராக இருக்கிறாள் எனும்போது அவளுக்கு ஏற்ற சிறந்த துணையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று வலைவீசி தேடிக்கொண்டிருந்தார் வெண்ணிலா. அவர்கள் குடும்பத்தினரும் தேடினார்கள் என்று சொல்லலாம். இதற்கிடையில் ஆகாஷுடைய மகள் வான்மதி வேலை செய்யும் இடத்தில் அவளை பிடித்து போய் குடும்பத்தாருடன் வந்து வீட்டிற்கு பெண் கேட்டிருக்க, தங்கள் குடும்பத்தில் மூத்த பெண்ணான மதியழகிக்கு திருமணம் முடித்த பிறகுதான் தன் மகளுக்கு முடிப்பேன் என்று கூறிவிட்டார் ஆகாஷ் தேன்மொழி தம்பதியினர். அவர்கள் காத்திருக்கிறோம், நிச்சயத்தை மட்டும் முடித்துக் கொள்ளலாம் என்று கேட்டதற்கு கூட எங்கள் பெண்ணிற்கு பிடித்திருந்ததால் நாங்கள் காத்திருக்க தயாராக இருக்கிறோம். ஆனால் பெரியவளின் திருமணம் முடிந்த பிறகுதான் இளையவளுக்கு நிச்சயம் கூட செய்வோம் என்று திடமாக கூறிவிட்டிருந்தனர். வான்மதியை பார்த்துவிட்டு சென்றவர்கள் அவளுக்காக காத்து கொண்டிருக்கின்றனர் என்று கூறலாம். தனது மூன்றாவது மகன் உதயனையும் மகளையும் அழைத்துக் கொண்டு பிருத்திவிராஜ் புறப்பட, கார்த்திக் மதியழகியுடன் காரில் மருத்துவமனைக்கு கிளம்ப காப்பகத்திற்கு சென்றுவிட்டு வருவதாக வெண்ணிலாவும் கிளம்பிக் கொண்டிருக்க, செந்தில் தன் இருசக்கர வாகனத்தை வேகமாக உயிர்ப்பித்து அங்கிருந்து மின்னலாக மறைந்துவிட, இவனை என்று வெண்ணிலா பற்களை நரநரத்தார். இவன் ஏன் கார்த்திக் இவ்வளவு வேகமா போறா என்று வாகனத்தை ஓட்டிக் கொண்டிருந்த கார்த்திக்கிடம் மன வருத்தப்பட்டாள் மதியழகி. அவன் சிரித்து வைக்க, நீ கொஞ்சம் அவன்கிட்ட பேசுடா என்று தம்பியிடம் கூறினாள் மதியழகி. டீனேஜ் இல்லக்கா, இப்படித்தான் இருப்பாங்க. அதுவும் பிகாம் வேற. படிப்பு முடிஞ்சு வேலையில அமர்ந்துட்டா அவங்களுக்கே பொறுப்பு வந்துரும்க்கா. ஆனா நீங்களே சொல்லியிருக்கலாமே, நீங்க சொன்னாலே அவன் கேட்பானே என்று அந்த வயதின் வீரியத்தில் இளைஞர்கள் செய்யும் அலப்பறைகளை அவன் பொதுப்படையாக கூறினான். நான் எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன்டா, ஆனா அவன் கேட்கவே மாட்டேங்கிறான். நான் மட்டும் இல்ல, அம்மாவும் வருத்தப்படுறாங்க. நீ சொன்னா அவன் கேட்பான், கொஞ்சம் சொல்லி பாரு என்று மதியழகி பொறுமையாக கார்த்திக்கிடம் கூறிக்கொண்டிருக்க, தாய் வருத்தப்படுகிறாரா என்ற அந்த ஒற்றை வார்த்தையை அவனை சற்று ஆட்டி விட்டிருக்க, சரிக்கா நான் அவன்கிட்ட பேசி புரிய வைக்கிறேன் என்று தமக்கைக்காகவும் சேர்த்து கூறியிருந்தான். அது என்னடா பிகாம் வேறன்னு சொல்ற? பிகாம் படிக்கிறவங்களுக்கு என்ன ரெண்டு கொம்பா முளைச்சிருக்கோம் என்று தனக்கு புரியாத சந்தேகத்தை அழகி கேட்டு வைக்க, அப்படி இல்லக்கா, அந்த காலேஜ் கொஞ்சம் ஜாலியா இருக்கும். பாய்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரகடா இருப்பாங்க. அவங்களோட நாம சர்வே பண்ணணும்னா நாமளும் கொஞ்சம் ரகடா இருந்தாதான் வேலைக்காகும். உங்களுக்கு தான் அவனை பத்தி தெரியுமே, அவன் கொஞ்சம் ஜாலி பேர் வழி, லைஃப அந்தந்த டைம்ல என்ஜாய் பண்ணணும்னு நினைப்பான். அதுக்காகவே அம்மா இன்ஜினியரிங் சேர்க்கிறேன்னு சொல்லும் போது கூட அவன் என்னால அவ்வளவு கஷ்டப்பட முடியாதுமா பிளீஸ்னு சொல்லி கெஞ்சி கேட்டு அவன் அந்த கோர்ஸை தேர்ந்தெடுத்திருந்தான் என்று முடித்தான் கார்த்திக். அது எப்படிடா ஒரு கோர்ஸையும் பாய்ஸையும் காமனா சொல்லுவ? சரி, அப்படியே மத்தவங்க இருந்தாங்கன்னா நாமளும் அவங்கள மாதிரி மாறிடணுமா என்ன என்று அவள் ஆதங்கமாக பேசிக் கொண்டிருந்தாள். அக்கா பிளீஸ் எமோஷனல் ஆகாத, நான் அவன்கிட்ட பேசுறேன். நீங்க சொன்னாலே அவன் கேட்பான். உங்க மேல ரொம்ப மரியாதையும் அன்பும் வச்சிருக்கான், அம்மா மேல அதை விட என்று தமக்கைக்கு புரிய வைக்க நினைத்தான் கார்த்திக். உதயன் ஒட்டுண்ணி போல சிறுவயதிலிருந்தே அழகியின் பின்னாலே சுற்றி கொண்டிருப்பவனுக்கு அதுவே பழக்கமாகிவிட செந்தில் கார்த்திகிடம் பற்றுதல் அதிகம் என்றாலும் தமக்கை தாய் என்றால் அவனுக்கு மிகவும் உயிர். ஆனால் என்ன, கொஞ்சி பேசி பேசியே அனைவரையும் தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து விடுவான். மிகவும் ஜாலி பேர்வழி வேறு, கிண்டலும் கேலியும் அதிகமாக இருக்கும். அவன் இருக்கும் இடத்தில் அது வீடாக இருந்தாலும் சரி, கல்லூரியாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக வைத்திருப்பான். கல்லூரியில் அவனுக்கென்று ரசிகர்கள் மட்டுமல்லாமல் தனி ரசிகை பட்டாளங்களும் இருக்கிறது என்று சொல்லலாம்.
அப்படியே சிறுவயது வெண்ணிலாவையே உரித்து வைத்திருப்பதாக அனைவரும் கூறுவார்கள். வெண்ணிலாவிற்குமே அது புரிந்திருந்தது. ஆனால் சிறிது நாட்களாகவே அவன் ஏதோ தவறு செய்கிறானோ என்ற சிறு பதைப்பதைப்பு வெண்ணிலாவின் மனதினுள்ளே கிளர்ந்து அது கேள்வியாக அவனிடம் கேட்டிருந்தாலும் பேசி சமாளித்து அதை சரி கட்டி விடுவான். வெண்ணிலாவையும் அந்த பேச்சிலிருந்து மறக்கடித்து விடுவான். அதன் பிறகு யோசிக்கும் போதுதான் அவளுக்கே அது புரியும். நீ உன் தாத்தா மாதிரி வக்கீலாகி இருக்கணும்டா, உன் தாத்தாவே எடுத்து சாப்பிட்டுடுவ என்று அவ்வப்போது தாய்மாமன்கள் மூவரும் அவனை கிண்டல் அடிப்பதற்கு அவர்களையும் பேசி பேசியே கவிழ்த்து விடுவான் செந்தில். அவ்வப்போது வெண்ணிலாவின் முகச்சோர்வை கண்டு பிருத்திவிராஜ் என்ன என்று கேட்கும்போது முதலில் மனதில் இருப்பதை அவள் மறைத்துக் கொண்டிருக்க, பிறகு அவளை நிறுத்தி வைத்து வம்படியாக ஒரு நாள் கேட்டிருந்தார் பிருத்திவிராஜ். வெண்ணிலா முதலில் தயங்கி பின் தயங்கி தயங்கி வேறு வழியில்லாமல் கூறிவிட்டிருந்தார். கணவனிடம் கூறாமல் வேறு யாரிடம் கூற முடியும்? வெண்ணிலாவின் முகம் சிறிது வாடினாலும் பொறுத்து கொள்ள முடியாத பிருத்திவிராஜ் அவள் சிறிது நாட்களாகவே ஏதோ யோசனையில் ஆழ்ந்து செந்திலை அவ்வப்போது ஆராயும் பார்வை பார்த்து கொண்டிருக்க, தன் மனைவியின் முகவாட்டம் அவர் மனதை பாடாய்படுத்த அவர்களின் தனிமையில் என்ன என்று விடாப்படியாக நிறுத்தி வைத்து கேட்டிருந்தார். வெண்ணிலா முதலில் தயங்கிவிட்டு பிறகுதான் கூறினார். இல்லங்க, செந்தில் கிட்ட ஏதோ எனக்கு வித்தியாசம் தெரியுது, அவன் ஏதோ தப்பு பண்றான்னு தோணுது என்றார். அவன் என்னடி தப்பு பண்ண போறான்? நல்லா தானே இருக்கான், சந்தோஷமா இருக்கான். அவன் இருக்கிற சூழல்ல சந்தோஷமா ஆக்குறான். அப்படியே உன்னை பார்த்த மாதிரி இருக்குன்னு எனக்கு மட்டும் இல்ல, உன் அண்ணனுங்களுக்கும் அப்படிதான் தோணுது என்றார் பிருத்திவிராஜ். நான் அதை சொல்லலைங்க, அவனுக்கு எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல என்று தயங்கி நிறுத்தினார் வெண்ணிலா. ஏன் கிட்ட சொல்றதுக்கு என்ன தயக்கம் நிலா, அதுவும் நம்ம பசங்களை பத்தி என்று பிருத்திவிராஜ் கேட்க, அது அது வந்து அவனோட ஆக்டிவிட்டிஸ் உங்களோட அப்பா மாதிரி சித்தப்பா மாதிரி ஆகிடுவானோன்னு கொஞ்சம் பயமா இருக்குங்க என்று கூறும்போதே தயக்கத்துடன் தலையை தாழ்த்தி கொண்டாள் வெண்ணிலா. தன் மனைவியை யோசனையுடன் பார்த்தார் பிருத்திவிராஜ். கடந்த இந்த 22 வருடங்களில் திருமணமாகி முதல் வருடத்தை தவிர அதன் பிறகு அவர்களின் பேச்சை அவள் எடுத்ததே இல்லை. ஏன் அவனுமே எடுத்ததில்லை. கிட்டத்தட்ட மறந்துவிட்டான் என்று கூறலாம். நீண்ட நெடிய வருடங்களுக்கு பிறகு அவர்கள் பேச்சை வெண்ணிலா எடுக்கிறாள் என்றால் அவள் எதையோ கவனித்திருக்கிறாள் என்று தன் மனைவியை நன்றாக புரிந்து வைத்திருந்தவன் யோசனையில் ஆழ்ந்திருந்தான். அவன் எங்கே தன்னை தவறாக நினைத்து விடுவானோ என்று வெண்ணிலா பதறினார். நீ ஏதாவது பாத்தியா நிலா? நீ வளர்த்த உன் பையன் அந்த அளவு தப்பு பண்ணுவான்னு நீ நினைக்கிறியா? வளர்ப்பு ரொம்ப முக்கியம்னு சொல்வியே என்று பிருத்திவியின் குரலில் வெகுவான கலக்கம் இருந்தது. என்னங்க, நான் அந்த அளவுக்கு மோசமா சொல்லல, ஆனா கேர்ள்ஸ் கிட்ட நிறைய பேசுறான்னு தோணுது.
கேர்ள்ஸ் கிட்ட பேசுறது தப்பில்லையம்மா. பேசுறது தப்பில்லைங்க, ஆனா பிளாட் பண்றானோன்னு தோணுது. புருவத்தை இடுக்கியவர், நீ அவனோட அம்மா நிலா, நீயே அவனை கேட்கறதுக்கும் கண்டிக்கிறதுக்கும் உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு என்றார் பிருத்திவிராஜ். ஆனா தோளுக்கு மேல வளர்ந்துட்டானேங்க, எப்படி கண்டிக்கிறது? இல்ல நிலா, எவ்வளவு தோளுக்கு மேல வளர்ந்தாலும் அவங்க நமக்கு பசங்க தான். தப்பு செஞ்சா கண்டிப்பா நாம தான் கண்டிக்கணும். ஒருவேளை அவன் என் அப்பன் தாத்தனை போல இருந்தா அவனை தண்டிக்கிற முதல் ஆள் நானாதான் இருப்பேன் என்று கூறியவரின் குரலில் திடம் இருந்தது. பேச்சிற்கு கூட அவன் சித்தப்பனை இழுக்கவில்லை என்பது வெண்ணிலாவிற்கு புரிந்தது. தேவையில்லாமல் அவர்களை இழுத்து பேசிவிட்டோமோ என்று மன வருத்தப்பட்ட வெண்ணிலா பதறினார். ஏங்க நீங்க ரொம்ப பெருசா நினைக்கிறீங்க, அவன் நம்ம பையன், அந்த அளவுக்கெல்லாம் போக மாட்டான். உங்களுடைய பையன். நீங்க எவ்வளவு என்கிட்ட கண்ணியமா இருந்தீங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா சின்ன சின்னதா தப்பு பண்றான்னு மனசுக்கு நெருடலா இருக்குங்க. நிலா, சின்ன தப்பு தான் பெருசாகும். அதை நாம முளையிலேயே கிள்ளி எறியணும். இல்லைன்னா நமக்கே பிரச்சனையா மாறிடும். அப்போதும் பிருத்திவிராஜின் குரலில் மாற்றம் இல்லை. தவறு செய்தால் தண்டிப்பேன் என்ற ரீதியில் அவர் குரல் இருந்தது. நான் பாத்துக்கிறேங்க, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க என்று தன் கணவனை மலையிறக்க எண்ணினாள் அவனுடைய மனையாள். மருத்துவமனையில் ஒரு கிரிட்டிக்கலான ஆபரேஷனை முடித்துவிட்டு வெளியில் வரும்போது பதறியபடி நின்றிருந்தாள் ஒரு செவிலியர். என்னம்மா, என்ன ஆச்சு என்று அவள் பதட்டமான முகத்தை பார்த்து பிருத்திவிராஜ் கேள்வி கேட்டிருக்க, சார், மேடம் கிட்ட இருந்து போன் வந்திருந்தது, அவங்க ஏதோ பதட்டமா இருக்காங்கன்னு தோணுது, 4-5 வாட்டி போன் பண்ணிட்டாங்க என்று அவருடைய அலைபேசியை பிருத்திவியின் கையில் கொடுக்க அந்த பெண்மணியை பாதுரமாக பார்த்தார். அந்த செவிலியருக்கு அழகியின் வயதுதான் இருக்கும். அந்த வயது பெண்களை பார்த்தாலே தன் மகள் என்று எண்ணம் தோன்றுமே, அந்த உணர்வுதான் அவருக்கு. பதட்டப்படாதம்மா, ஒன்னும் இருக்காது. என் மனைவி ரொம்ப தைரியமானவ, எதையும் அவளே சமாளிச்சிருவா, நீ டென்ஷன் ஆகாத என்று கூறிவிட்டு அவர் அலைபேசியுடன் நகர அந்த பெண் பிருத்திவியை பிரமித்து பார்த்தாள். ஆபரேஷன் செய்து கொண்டிருக்கும் போது மருத்துவர்களுக்கு அலைபேசி எடுத்துக்கொண்டு சென்று நீட்டினாலும் திட்டுவார்கள். அது ஏதாவது அவசர நிலையாக இருந்து நீட்டவில்லை என்றாலும் திட்டுவார்கள். ஆனால் இவரோ தன்னை சமாதானம் செய்துவிட்டு போகிறார் என்ற ஆச்சரியம் தேங்கி இருந்தது அந்த பெண்ணிற்கு. அவள் வேலைக்கு சேர்ந்து 2 மாதங்கள் ஆகியிருக்க பிருத்திவியை பற்றி அவளுக்கு தெரிந்திருக்கவில்லை போலும். ஆனால் அலைபேசியில் காதில் கொடுத்த பிருத்திவிக்கு பிரச்சனை சிறிதல்ல பெரியது என்று பூதாகாரமாக விஸ்வரூபம் எடுத்து நின்றது. ஆனாலும் தன் மனதை மறைத்துக் கொண்டு தன் மனைவியை சமாதானப்படுத்தினார். நிலா, ஒன்னும் ஆகாது, எங்கேயாவது போயிருப்பா, போன் not ரீச்சபிள்ல இருக்கும், பயப்படாத, நான் உடனே கிளம்பி வரேன் என்று கூறியபடியே தன் அறையிலிருந்து சாவியை எடுத்துக்கொண்டு தன் காரை நோக்கி சென்றாலும் தன் மருத்துவமனை டீனுக்கு தான் அவசரமாக அங்கிருந்து வீட்டிற்கு செல்வதாக கூற அவர் மறக்கவில்லை. ஆனால் தன் மகளை பற்றிய ஆர்ப்பரிப்பு அவருக்கு அதிகமாகவே இருந்தது. அழகி, எங்கம்மா போன?